ருப்பி காயின்ஸ் பிரிண்ட் பண்றது, அச்சிடுறது, மின்டிங் பண்றத குறைச்சிட்டாங்க.
ம்.
அது ஒரு பக்கம் சைலண்டா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் இது வந்து எல்லாரும் டிஜிட்டல் இந்தியாவுக்கு வந்துட்டதுனால வந்த ஒரு விளைவா?
இல்லை, இதுக்கும் டிஜிட்டல் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
அப்போனா உங்களுக்கு நோட் இன் சர்க்குலேஷனும் குறைஞ்சிருக்கும்.
ம்.
கரன்சி நோட் இன் சர்க்குலேஷன்
ம்.
இதுக்கப்புறம் பல மடங்கு ஏறிடுச்சு.
ம்.
இதுக்கு டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் பல மடங்கு ஏறிடுச்சு.
It is because அவங்க டினாமினேஷன்ஸை மாத்திருக்காங்க.
அதனால் டோட்டல் கரன்சி இன் சர்க்குலேஷன் பல மடங்கு ஏறி இருக்கு.
ம். ஓகே. ம்.
ரைட்டா? It is not currency நீ முதல்ல கன்ஸ் கரன்சி இன் சர்க்குலேஷன் பல மடங்கு ஏறி இருக்கு.
okay. ம். ம்.
இன்ஃபேக்ட் நீங்கள் மெதுவாக ரெண்டாயிரம் ரூபா விட்ரா பண்ண அப்புறம் கூட இன்னும் ஏறிட்டு தான் இருக்குது.
ம்.
அது ஏன்? அப்போ வந்து டிஜிட்டல் இந்தியானா எல்லாரும் டிஜிட்டலில் அனுப்புகிறான்னா ஏன் உங்களுக்கு கரன்சி இன் சர்க்குலேஷன் ஏறுது?
ம். ம்.
ஸோ கரண்ட் கரன் டிஜிட்டல் இந்தியாவுக்கும் க கரன்சிக்கும் சம்மந்தமே கிடையாது.